bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான பண வரவு அதிகரிக்க பணம் பத்தும் செய்யும், அருள் எல்லாருக்கு அவ்வுலகில்லை பொருள் எல்லாருக்கு இவ்வுலகில் என்று சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பணம் வருவதற்கு உண்டான வழிபடும் தெய்வம் வீட்டில் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும், எந்த தெய்வத்தினுடைய உருவத்தை தன்னுடனே வைத்துக் கொள்ள வேண்டும், இவ்வகையிலே சொல்ல இருக்கிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே அந்த ஏற்றங்கள் கிடைக்கும் என்று சொல்லி என்னுடைய குருநாதர் போனீங்க. ஓம் குருப்பியோ நம நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகி சாந்தரூபாய தீமிகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மன் மகாகாலவன். ஓம் காளிகாசாய வித்மிகி மசான வாசின்ன தீமிகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என் உபாசன மகாவாரகினன். ஓம் மகிஷத் பஜாய வித்மிகி சண்டகஸ்தம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னோட உபாசன தினமாக பகலாமுகி வணக்கம். ஓம் பகலாமுகி வித்மிகி சம்பின் தீமிகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீர்களானால் அவர்களுக்கு பண வரவு அதிகரிக்க அவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி. இரண்டு யானைகள் சேர்ந்தா போல இருக்கும், நடுவிலே அந்த லக்ஷ்மி இருப்பாள். அந்த கஜலட்சுமி என்ற உருவம் கொண்ட தெய்வத்தை வழிபட வேண்டும் வீட்டிலே. அடுத்ததாக அவர்கள் செல்லக்கூடிய கோவில் பார்த்தீர்களானால் கிருஷ்ணர் என்று சொல்லக்கூடிய கோவில், கிருஷ்ண பெருமான், கிருஷ்ண பரமாத்மா என்று சொல்லுவாங்க, ஸ்ரீகிருஷ்ணர் அப்படின்ற சொல்லக்கூடிய உடுப்பியில் கூட ஸ்ரீகிருஷ்ணர் இருக்கார். அந்த மாதிரி கிருஷ்ணன் உள்ள கோவில்களுக்கு சென்று அவர் வழிபட வேண்டும். அடுத்ததாக அவர்கள் குருவாயூரப்பன் என்று சொல்லக்கூடிய அந்த பெருமாள் படம் சின்னஞ்சிறிய வடிவத்தில் இருப்பார். அந்த குருவாயூரப்பன் அவருடைய படத்தை கையிலே வைத்திருக்க வேண்டும். இப்படி வைத்து கொண்டு சென்று வந்தீர்களானால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பணவரவு வந்து சேரும், பண தேவைகள் அதிகரிக்கும், பணம் வந்து கொண்டே இருக்கும், பல வழிகளும் வந்து சேரும். எவ்வாறு வருகிறது என்று சொல்ல முடியாது. இதையெல்லாம் நீங்கள் கடைபிடித்து வந்தால் கண்டிப்பாக நீங்கள் அனுபவபூர்வமாக உணரலாம். எல்லா நாளும் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.